அப்பயே வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா. பக்கத்தில் ஃபுட்பால், கிரிக்கெட்டு. அப்பயே வா, இருந்தாங்க போயிடுறோங்க. எங்க வா அண்ணா பால் அடிக்கிறானா, வா நீனும் அடிக்குவ. நீ போடுறா, இங்கே இரு. பாட்டா ஏன்னா நீ பெருசாகிறான், ஒரு ரவையாகிறான். சும்மா ஒரு ரவை டச் பண்ணுற மாதிரி போடுறா. இதுவும் ஆயிட்டா. மேகம் கருப்பாயிடுச்சு, மழை வரப்போகுது. யாக்கி மழை வரப்போகுது. மாம் பால் ஏறானா? இப்படி இப்படியே ஏறிக்குவாங்களாடா? வர்ற அப்படியே ஏறுது போடுற. போடா போய் ஏத்துன்னு வாங்கடா. ஏய் ஏய் வா அந்த பக்கம் அடி. அவன் சரி நம்ம போய் உக்காந்துக்கலாம் வா வா. அவன் பால் வரட்டும், நீ வா. சரி ஓரமா நில்லு. அப்ப அம்மா வாக்கிங் போறேன், நீ ஓரமா நில்லு. வாங்க அடிச்சு போடுவாங்க. வா வா மேலே உக்காரு வா, இங்க வா. ஏம்மா பால் வருது, வந்துரு பாத்தியா? உடு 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 உடு. வா வா இங்க உக்காந்துக்க வா. உக்கா. அவங்ககிட்ட ஒரு பால் தரியா? ஏதாவது பொத்தல் வேஸ்ட்டு. எங்க போற? இரு அவன் வேற எங்க. ஆ சரி கம்முனு உக்காரு. ஆ சரி உக்காந்துங்கிறானாண்டா, நான் வாக்கிங் போகிறேன்டா. மழையாகுமா இருக்குதுடா. குத்துறா தம்பிக்கிட்ட போனாங்க.